திருச்சி மாநகரத்தின் மைய பகுதியில் காந்தி மார்க்கெட் உள்ளது. காந்தி மார்க்கெட் பகுதியை சுற்றி ஏராளமான வணிக நிறுவனங்கள் உள்ளதால் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியாக காணப்படுகிறது. வாகனங்கள் நான்கு புறமும் தாறுமாறாக சென்று வருவதால் அடிக்கடி இப்பகுதியில் விபத்துகளும் ஏற்பட்டு வருகின்றன. குறிப்பாக பழைய மதுரை ரோட்டில் மரக்கடை பகுதியில் அமைந்துள்ள ராமகிருஷ்ணா மேம்பாலம் வழியாகத்தான் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து பாலக்கரை வழியாக புறப்படும் டவுன் பஸ்கள் சத்திரம் பேருந்து நிலையம் சென்றடைகின்றன. தென்னூர் பகுதியில் இருந்து வரும் வாகனங்களும் இந்த பாலத்தின் வழியாகத்தான் வருகின்றன. அந்த வகையில் தினமும் இந்த பாலத்தின் வழியாக ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. வாகனங்களை ஒழுங்குபடுத்துவதற்காக மேம்பாலத்தின் மைய பகுதியில் காவலர்களுக்கான பீட் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு சில நேரங்களில் மட்டுமே காவலர்கள் பணியில் ஈடுபடுகின்றனர். காவலர்கள் இல்லாத நேரத்தில் ராமகிருஷ்ணா மேம்பாலத்திலிருந்து ஒரு வழி பாதையில் இறங்கி வரும் வாகனங்கள், பாலத்தின் இருபுறங்களில் உள்ள அணுகு சாலைகளில் இருந்து வரும் வாகனங்கள், காந்தி மார்க்கெட்டில் இருந்து மரக்கடை வழியாக வேகமாக செல்லும் வாகனங்கள், இவை அனைத்தும் ஒரே இடத்தில் சங்கமித்துக் கொள்வதால் அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதோடு விபத்துகளும் நிகழ்ந்து வருகின்றன. இதனால் தேவையற்ற உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்படுகின்றன. ஆகவே ராமகிருஷ்ணா மேம்பாலத்தில் போக்குவரத்து காவலர்களை நியமிக்க திருச்சி மாநகர காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.